Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது தக்காளியில் ஒரு ஊறுகாய்ங்க. இந்த ஊறுகாயோட டேஸ்ட்டை அசைச்சிக்கவே முடியாதுங்க. அதுக்கு நான் கேரண்டி. நீங்கள் நிறைய டைப்பில் தக்காளி ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு முறை இந்த மெத்தடில் தக்காளி ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும். இந்த தக்காளி ஊறுகாவை ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. எது போல் பக்குவமாக செஞ்சால் இந்த தக்காளி ஊறுகாய் நீண்ட நாட்களுக்கு கெடாமல் இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். நல்லா உயரமாக இருக்கும் இல்லைங்களா, ப்ரெஷர் பேன் இல்லை, ப்ரெஷர் குக்கர். ஏன் ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் பிறகு சொல்கிறேன். இதில் அரை கிலோ அளவுள்ள தக்காளி, நல்ல பழுத்த குவாலிட்டியான தக்காளி, அதனோட காம்பு பக்கத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். நம்ம இது போல் உயரமான குக்கர் இல்லை உயரமான பாத்திரத்தில் செய்யும் பொழுது தான் இது தெறிக்கும். கொதிக்கும் பொழுது சட சடன்னு வெளியெல்லாம் தெறிக்கும், அது வெளியே தெறிக்காமல் இருக்கும். அதனால நம்ம இது போல் உயரமான பாத்திரம் எடுத்திருக்கோம். இதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்க்கிறோம். நான் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இந்த உப்பு போதுமான அளவாக இருக்காது, நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேக விடுறோம். ப்ரெஷர் குக்லாம் பண்ணல. நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் குக்கரோட மூடி மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் கொடுத்து வேக வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் இப்படியே தான் வேக விடுறேன். இது பார்த்திங்கன்னா கலந்து கலந்து விட்டு வேக விட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமாகவே சாஃப்டாக வெந்துடும். நம்ம வேறு எந்த தண்ணியுமே சேர்க்கவே இல்லை, தக்காளியில் இருக்க தண்ணி தான். அதே போல் தக்காளி நல்லா புளிப்பாக இருக்க தக்காளி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் ஊறுகாய் நல்லா சுவையாக இருக்கும். நல்லா கலராகவும் இருக்கணும், பழமாகவும் இருக்கணும், தக்காளி நல்லா புளிப்பாகவும் இருக்கணும். அப்போ தான் நம்மளோட தக்காளி ஊறுகாய் நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ இந்த அளவு மசீர அளவு வெந்த பிறகு இதில் ரெண்டு எலுமிச்சை பழ அளவு சைஸ் இருக்க புளியை ஊற வச்சு நல்லா கெட்டியாக கரைச்சி அந்த புளி தண்ணியை இதில் எடுத்து சேர்த்துட்டு திரும்பவும் தட்டு போட்டு மூடி அப்படியே கொதிக்க விடலாம். இது மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிச்சு வரட்டும். நீங்கள் நினைக்கலாம் இந்த புளியில் அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே சேர்த்துடலாம் அப்படின்ட்டு. நம்ம துவையலுக்கெல்லாம் சேர்ப்போம் அது போல், அது ஓகே. ஆனால் இதில் நிறைய அளவில் நம்ம சேர்த்து செய்யணும் இல்லைங்களா புளி. அப்போ அந்த புளி திப்பியெல்லாம் நிறைய உடம்புக்கு போகக்கூடாது. சாதாரணமாகவே புளியை நம்ம கரைச்சி தான் யூஸ் பண்ணுவோம். புளி திப்பி உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் இது போல் கெட்டியாக கரைச்சிட்டு இதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கரெக்டாக நமக்கு வெந்து வந்துடும்.
நல்லா வெந்த பிறகு இதை ஆற விட்டுடுங்க. நல்லாவே ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிக்க போகிறோம். புளி திப்பியோடையே இதில் சேர்த்து வேக வச்சு அரைச்சிக்கிட்டாலும் அரைய தானே போகுதுன்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொன்னது தாங்க, புளி திப்பி உடம்புக்கு நல்லது கிடையாது. அதனால் நிறைய நம்ம உடம்புக்குள்ளே போகக்கூடாது. அரைச்ச விழுது எல்லாத்தையும் திரும்பவும் அதே ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டேன். இப்போது இதில் ஐம்பது எம்எல் அளவுள்ள நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் தாராளமாகவே தேவைப்படும். நல்லெண்ணெய் நீங்கள் எந்த அளவு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஊறுகாய் சுவையாக இருக்கும். அதே போல் கெட்டு போகாமலும் இருக்கும் நீண்ட நாட்களுக்கு. இல்லை நீங்கள் சீக்கிரமாகவே யூஸ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த எண்ணெய் விருப்பப்படுறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்த்தேன். ஸ்டவ்வை நான் ஆல்ரெடி சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நமக்கு இது சுருங்கி வரணும். கலந்து கலந்து விடுங்க. இது போல் சேர்த்த எண்ணெய் எல்லாமே நமக்கு பிரிஞ்சு வரணும். இந்த அரை கிலோ அளவுள்ள தக்காளி, ரெண்டு எலுமிச்சைப்பழ அளவுள்ள புளி சேர்த்தோம் இல்லைங்களா, இதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் எண்ணெய் தேவைப்படும். சில சமயம் எண்ணெய் கூடுதலாகவும் தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி எண்ணெயை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் எல்லாம் இதில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம சுருங்க இதை சுருள விடணும். தட்டு போட்டு மூடக்கூடாது இந்த சமயத்தில். அப்படி தட்டு போட்டு மூடுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஓப்பனில் விடுங்க. அப்போ தான் அந்த ஆவி பட்டு அந்த தண்ணி வந்து திரும்பவும் இதில் சொட்டாது. ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோங்கிறதுனால தண்ணி இதில் சொட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால் ஓப்பனில் விட்டே நீங்கள் சுருங்க விட்டுடுங்க. இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஓரளவு வெது வெதுப்பான சூட்டுக்கு வந்த பிறகு இதில் காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்க்கிறோம். தனி மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்க்கிறேன். இது பார்த்திங்கன்னா புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு காரம் தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஊறுகாக்குனே நம்ம ஒரு பொடி அரைப்போம். அந்த பொடி தான் இதில் சேர்க்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது என்ன பொடின்னு பார்த்திங்கன்னா வெந்தயம் கடுகு சேர்த்து அரைச்ச பொடி. நாலு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள வெந்தயம் சேர்த்து கைவிடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி வச்சது தாங்க இந்த பொடி. இப்போ இன்னும் கொஞ்சம் நான் மிளகாய்த்தூள் இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கலந்து பார்க்கும் பொழுது நமக்கு கலரேவும் தெரியும், மிளகாய் போதுமான அளவு இருக்காதுன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. டோட்டலாக நான் இன்றைக்கி எடுத்திருக்க அளவுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனி மிளகாய்த்தூள் சேர்த்தேன். அதே போல் தனி மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ரொம்ப மைய இருக்கக்கூடாது, அந்த பவுடர் நைஸ் பவுடராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திரிதிரியாக அரைச்ச பவுடராக இருக்கணும். அதுதான் ஊறுகாய்க்கு நல்ல சுவை தரும். ஊறுகாய்க்கு சேர்க்குற இந்த பொடியை தனியாகவே ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ இந்த ஊறுகாய்க்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிற கடாய் ஸ்டவ்வில் வச்சுடுங்க. இதில் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இந்த ஊறுகாவை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால இப்போ நான் கிட்டத்தட்ட இதில் ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு இதில் சேர்த்துடலாம். கடுகுலேயே ஒன்று ரெண்டு சீரகம் இருந்தது, அது பரவாயில்ல. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் கால் டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சூடு ஓரளவு குறைஞ்சிடணும். அதாவது இந்த எண்ணெய் நம்ம கையில் தொட்டால் நம்மளை சுடக்கூடாது, அந்த அளவுக்கு சூடு வந்த பிறகு நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை எடுத்து இதில் சேர்த்துடணும். எண்ணெய் ரொம்ப சூடும் ஆறக்கூடாது, ரூம் டெம்பரேச்சருக்கும் வரக்கூடாது. அதே சமயத்தில் நல்லா சூடாக இருக்கும்பொழுதும் நம்ம இந்த பேஸ்ட்டை இதில் சேர்க்கக்கூடாது. சூடாக இருக்கும் போது சேர்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு நல்ல பிரைட் ரெட் கலர் நமக்கு கிடைக்காது, கலர் மாறிடும். அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டுக்கு வந்த பிறகு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ஆஃப் டே ஊற விட்டுடுங்க. திரும்பவும் கலந்து விடுங்க. இதே போல் ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா செஞ்சிங்கன்னா சூப்பராக கலந்து வந்துடும். உப்பு சப்போஸ் தேவைப்பட்டதுன்னா இந்த டைம்லேயே சேர்த்து கலந்து கலந்து விட்டு ஊற விட்டிங்கன்னா உப்பு கரைஞ்சிரும். அப்படி இல்லைன்னா கல் உப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக செஞ்சுட்டு அதை இதில் சேர்த்துக்கோங்க. இது போல் ஒரு மெத்தடில் தக்காளி ஊறுகாய் செய்யும் பொழுது நீண்ட நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். இதை ஒரு கண்ணாடி ஜாடியில் நீங்கள் சேர்த்துட்டு மேலே எண்ணெய் மிதக்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். நம்ம ஊறுகாய் ஒவ்வொரு முறை எடுக்கும்பொழுதும் ஓரங்கள்லாம் தொடச்சி விடணும். அதே போல் ஊறுகாய் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்பூன் எதுவாக இருந்தாலும் அதில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்படியெல்லாம் செய்யும் பொழுது ரூம் டெம்பரேச்சரில் இருந்தாலே இந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் நீண்ட நாட்களுக்கு சுவையாக இருக்குங்க. இந்த மெத்தடில் செய்கிற இந்த தக்காளி ஊறுகாவை தயிர் சாதத்துலேயும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். சாதாரண வெள்ளை சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், காரம் இல்லாத சாத வகைகள் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இட்லி தோசைக்கு கூட சட்னி அரைக்க டைம் இல்லாத சமயத்தில் இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி பூரிக்கும் சூப்பராக இருக்கும். இப்படி எந்த ரெசிபிக்கு உங்களுக்கு சைட் டிஷ்ஷாக இதை யூஸ் பண்ணணும்னு தோணுதோ அதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. புளியை திப்பியோடு சேர்த்து அரைக்காமல் இதே போல் ஒரு முறை இந்த ஊறுகாவை செஞ்சு சுவைச்சு பாருங்களேன். இனிமேல் எப்போவும் இதே மெத்தடில் தான் நீங்கள் ஊறுகாய் செய்வீங்க. தக்காளி விலை மலிவாக கிடைக்கிற சமயத்தில் இந்த தக்காளி ஊறுகாவை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.